Eraser tool shortcut E. இந்த எரேசர் டூல்னால் என்ன யூஸ்னா, உங்களுக்கு இமேஜில் தேவையில்லாத ஏரியாவில் இருக்கிற பிக்சல்ஸை நீங்கள் எரேஸ் பண்ணிக்க யூஸ் ஆகும். ஆப்ஷன் பாரில் ப்ரஷ் ப்ரிசெட் பிக்கர் கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரஷ்ஷோட சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதில் ஹார்ட்னஸ் நம்ம மாற்றி வச்சுக்க முடியும். அதுக்கடுத்து மோடு ப்ரஷ்ஷில் இருக்குது இல்லைங்களா, இந்த மோடெலாம் அடுத்து வந்து பென்சில்னு ஒன்று இருக்குது. பென்சில் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மூத்னஸ் வந்து உங்களுக்கு இருக்காது. அதில் எரேஸ் பண்ணும்போது எட்ஜஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கும். அடுத்து பிளாக். பிளாக்னா உங்களுக்கு ரவுண்ட் ஆக்கிற ப்ரஷ் வந்து பாக்ஸ் டைப்பில் ப்ரஷ் இருக்கும். அடுத்து ப்ரஷ் செலக்ட் பண்ணிக்கோ. இதில் ஒப்பாசிட்டி என்னென்னா, நீங்கள் எரேஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரணுமா அல்லது டென் பர்சண்ட்டாக இருக்கணுமா அப்படிங்கிற நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஃப்ளோ, அதாவது இந்த எரேஸ் பண்ணக்கூடிய ரேட்டு எவ்வளோ தூரம் ஃப்ளோ ஆகணுங்கிறது இங்கே நீங்கள் கொடுத்துக்க முடியும். ஏர் ப்ரஷ்ஷு ஒரு இடத்துல கிளிக் பண்ணி பிடிச்சிங்கன்னா அதோட சுற்றி இருக்கிற இடத்த அது அதுவே அழிச்சிட்டு போயிட்டுருக்கும். எரேசர் டூல் செலக்ட் பண்ணிவிட்டு மவுஸை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராக் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம எரேஸ் பண்ணிடுற அந்த ஏரியாவை. இப்போ நீங்கள் எரேஸ் பண்ணுறீங்க இல்லையா, அப்போ ஒயிட் கலர் ஆகுது இல்லையா, அது காரணம் என்னென்னா உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் கலரில் ஒயிட் இருக்குது. இந்த பேக்ரவுண்ட் கலர் நீங்கள் என்ன கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அதே கலர் தான் நீங்கள் எரேஸ் பண்ணும்போது உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டூல் எரேசர் டூலை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா பேக்ரவுண்ட் எரேசர் டூல் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இந்த டூல்னால் என்ன யூஸ்னால் உங்களுடைய பேக்ரவுண்டை வந்து எரேஸ் பண்ணிக்க முடியும். பஃப் கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த பஃப் கலர் நமக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு ஒன் கிளிக் பண்ணி அப்படியே ட்ராக் பண்ணிங்கன்னா பேக்ரவுண்ட் இப்போ டிரான்ஸ்பரன்சியாக இருக்குது. முதல்ல நீங்கள் எரேஸ் பண்ணும்போது பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டாக இருந்தது. இப்போ வந்து பேக்ரவுண்ட் வந்து ஃபுல்லாக எரேஸ் ஆகி டிரான்ஸ்பரன்சியாக ஆயிடுச்சு. இப்போ இதுதான் அந்த எரேசர் டூலுக்கும் பேக்ரவுண்ட் எரேசர் டூலுக்குள்ள வித்தியாசம். இதில் மா லிமிட்ஸ் கொடுத்துருக்காங்க எப்படி நம்ம எரேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு டிஸ்கான்டிகியூவஸ். காண்டிகியூ கான்டிகியூவஸ்னால் என்னென்னா, நீங்கள் ஒரு இடத்துல கிளிக் பண்ணுற இடத்துல என்ன கலர் பிக்சல்ஸ் இருக்குதோ அதே கலர் பிக்சல்ஸ் வந்துட்டு எங்கெங்கே நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க அதெல்லாம் செலக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். டிஸ்கான்டிகியூவஸ் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் என்ன அந்த பிக்சல்ஸை எடுத்துக்காமல் மற்ற இடத்த எல்லா இடத்தையும் அது எரேஸ் பண்ணும். ஃபைன் எட்ஜஸ்னால் எட்ஜஸ் வந்து கரெக்டாக ஃபைன் பண்ணி டெலிட் பண்ணும். அதோட டாலரன்ஸ் எவ்வளோ இருக்கணும்னு நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். ப்ரொடக்ட் ஃபோர் கிரவுண்ட் கலர் அப்படின்னு என்னென்னா, இப்போ இங்கே ஐவரி கலர் இருக்குது இல்லைங்களா, இதை நீங்கள் வந்து ஃபோர் கிரவுண்ட் கலராக சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. இப்போ நீங்கள் எரேஸ் இது இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிட்டு எரேசர் டூல் எடுத்துகிட்டு எரேஸ் பண்ணினீங்கன்னா இப்போ அந்த ஃபோர் கிரவுண்ட் கலர் என்ன கொடுத்துருக்கீங்களோ அது எரேஸ் பண்ண உங்களால் முடியாது. அது இந்த ஆப்ஷன் உங்களுக்கு யூஸ் ஆகுது. அடுத்த டூலாக நம்ம பார்க்க போகிறது.
மேஜிக் எரேசர் டூல் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இதனால என்ன யூஸ்னா, நீங்கள் ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா ஓவராலாக, அதாவது எந்த ஒரே கலர் எந்தெந்த இடத்துல நிறைய இருக்கோ அது அத்தனையுமே இது எரேஸ் பண்ணிடு. இப்போ நீங்கள் இப்போ ஒன்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பஃப் கலர் வந்து எல்லா பக்கம் இருந்து போயிடுச்சு. இப்போ இந்த ஃபேஸ்லேருந்தும் போயிருக்குன்னா அதோட டாலரன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம டாலரன்ஸ் குறைச்சிக்குவோம். ஆப்ஷன் பாரில் டாலரன்ஸ் வந்து டென் வச்சுக்குவோம். இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பஃப் கலர் மட்டும் எரேஸ் ஆகி, இங்கே ஒரு பஃப் கலர் இருக்குது, இங்கே கிளிக் பண்ணிக்கலாம். இது ரெண்டு மட்டும் உங்களுக்கு எரேஸ் ஆகிக்குது. முதல்ல இப்போ வந்து எரேஸ் பண்ணீங்க இல்லையா, அது வந்து எனக்கு வேணாம், திரும்ப எனக்கு பழையபடியே வரணும்னு நினச்சிங்கன்னா ஹிஸ்ட்ரி ஃப்ரெஷ் செலக்ட் பண்ணிக்கிட்டு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பழைய இமேஜ் அப்படியே கிடச்சிரும்.